வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுமைப்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பூண மாமந்திரத்தில் கௌமாரி நடத்தது வரிசைப்படி பாடல் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு உமை எனும் மயில் என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியில் சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பாத்திரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாஜனம். இந்த பாடல் மிக அற்புதமான திருப்புகழ், முக்தி பெற பாடப்பெற்ற பாடல். தனதன தனதத்த தனனா தனனா தனதன தனதத்த தனனா தனனா தனதன தனதத்த தனனா தனனா தனதான. இதான் பாடலுடைய சந்த குறிப்பு. முதல்ல பாடல் ஒரு முதல்ல பார்க்கலாம், பார்த்துட்டு பாடலுடைய பொருளை கற்றுப்போம். வழக்கம் போல நம்ம செய்கிற மாதிரி. உமையெனும் மயில் பெற்ற மயில்வாகனனே, வனிதையர் அறுவர்க்கும் ஒரு பாலகனே, உளமுருகிய பக்தர் உறவே மறவேன் என ஓதி உருகுதல் ஒரு சற்றும் அறியேன் வறியேன் இருவினை இடை இட்ட கொடியேன் அடியேன் உணர்வு இலி பெற முக்தி தருவாய் துகிர்வாய் மடமாதர் அமை என வளர் சித்திர இருதோள் தழுவா அமுது என மதுரித்த கனிவாய் அணுகா அமளியில் அனைவுற்ற அனுராக மகா உததி மூழ்கி அனவரதமும் உற்ற மணி மா முலை தோய் கலவியின் நலம் அற்பசுகம் ஆகினும் மா அனுபவம் இது சற்றும் விடவோ இயலாது இயலாதே. தமனிய தமனிய குல சக்கர கிரியோ கடலோ விடம் என முடிவைத்த முதுபேர் இருளோ தனு என முனையிட்ட கொலை மூ இலை வேல்கொடு பார்வை தழல் எழ வரும் உக்ர யமபாதகனோ யுக இறுதியில் மிக்க வடவா அனலமோ தனி இவன் என மிக்க பிசித அசனர் பூபதியாய் இமையவர் அனைவருக்கும் அறையோ அறையோ அரி அயன் முழுதுக்கும் அறையோ அறையோ எழுபுவி உலகுக்கும் அறையோ அறையோ பொறவாரும் எனவரும் ஒரு துஷ்டன் முறையோ முறையோ வட குல கிரி எட்டும் அபிதா அபிதா என ஒரு அயில் தொட்ட அரசே இமையோர் பெருமாளே. என்ன அற்புதமான பாடல். முதல் பகுதி எடுத்துக்கலாம். உமையெனும் மயில் பெற்ற மயில்வாகனனே, வனிதையர் அறுவர்க்கும் ஒரு பாலகனே, உளமுருகிய பக்தர் உறவே மறவேன் என ஓதி உருகுதல் ஒரு சற்றும் அறியேன் வறியேன் இருவினை இடையிட்ட கொடியேன் அடியேன் உணர்வு இலி பெற முக்தி தருவாய் துகிர் வாய் மடமாதர் அமையென வளர் சித்திர இருதோள் தழுவா அமுது என மதுரித்த கனிவாய் அணுகா அமளியில் அனைவுற்ற அனுராக மகா உததி மூழ்கி அனவரதமும் உற்ற மணி மா முலை தோய் கலவியின் நலம் அற்பசுகமாகினும் மா அனுபவம் இது சற்றும் விடவோ இயலாது இயலாதே அப்படின்னு முதல் பதில சுவாமி வைக்கிறார். வார்த்தைகளை ரொம்ப அற்புதமா பிரயோகம் பண்றார். உமாதேவி என்கின்ற மயில் பெற்ற மயில்வாகனனே, ஒரு மயில்வாகன மூர்த்தியே, கார்த்திகை மாதர் ஆறு பேருக்கும் ஒப்பற்ற ஒரு குழந்தையை, உள்ளம் உருகுகின்ற பக்தர்களின் நட்பாளனே, சுற்றமே உன்னை நான் மறக்க மாட்டேன் என்று உன்னை போற்றி செய்து மனம் உருகுதல் என்பதே ஒரு சிது ஒரு சிறிது கூட அறியாதவன் நான், தரித்திரம் பிடித்தவன் நான், நல்வினை தீவினை என்னும் இரண்டு வினைகளின் இடையே சிக்கிக் கொண்டிருக்கும் கொடியவன் அடியவன் நான், அறிவில்லாதவன் நான். அத்தகைய நான் பெற்று உய்ய முக்தியை தந்தருள்க. பவளம் போன்ற வாயை உடைய இளம் பெண்களின் மூங்கில் போன்று செழித்து வளர்ந்துள்ள அழகிய இரண்டு புயங்களையும் தழுவி அமுது என்று சொல்லும்படிக்கு இனிப்பை கொண்டதும் கனி போன்றதும் கொவ்வை கனி போன்றதுமான வாயை நெருங்கி அனுபவித்து படுக்கையில் சேர்ந்து கழிக்கும் காம இச்சை என்ற பெருங்கடலில் மூழ்கி எப்பொழுதும் பொருந்தியுள்ள ரத்னமணி மாலையை அணிந்துள்ள அழகிய கொங்கைகளில் படியும் புணர்ச்சியின் இன்பம் அற்ப சுகமாகினும் நீடித்திராது கொஞ்ச நேரமே சுகம் தருவதாயிருந்த போதினும் அது மகா அனுபவம், பெரிதும் இயற்கையாகவே விரும்பப்படும் ஒரு நுகர்ச்சி இன்பமாம். இதை சற்றும் கொஞ்சம் கூட விட்டொழிக்க முடியாது முடியாது அப்படின்னு முதல் பதில முடிக்கிறார். ரெண்டாவது பதில தமனிய குல சக்கர கிரியோ கடலோ விடம் என முடிவைத்த முதுபேர் இருளோ தனு என முனையிட்ட கொலை மூ இலை வேல்கொடு பார்வை தழல் எழவரும் உக்ர யமபாதகனோ யுக இறுதியில் மிக்க வடவா அனலமோ தனி இவன் என மிக்க பிசித அச்சனர் பூ பூபதியாகி இமையவர் அனைவருக்கும் அறையோ அறையோ அரி அயன் முழுதுக்கும் அறையோ அறையோ எழுபுவி உலகுக்கும் அறையோ அறையோ புறவாரும் எனவரும் ஒரு துஷ்டன் முறையோ முறையோ வட குல கிரி எட்டும் அபிதா அபிதா என ஒரு அயில் தொட்ட அரசையை இமையோர் பெருமாளில் முடிகிறார். ரெண்டாவது பதில தமனிய குலகிரியோ சக்கரகிரியோ பொன்மலையாம் சிறந்த மேருமலைதானோ சக்கரவாளகிரியோ அல்லது கடல்தானோ அல்லது விஷத்தை உச்சியில் கொண்டதும் முற்றியதுமான பெரிய இருள் உருவமோ அல்லது தனு என்ற வில்லை போன்ற போருக்கென்றே அமைந்துள்ளதும் அல்லது வில் அம்பின் நுனிக்குருமை கொண்டதும் கொலை செய்ய வல்லதுமான மூன்று இதழ்களுடைய வேல் சூலம் போன்றதுமான கண்களின் கொடிய பார்வை தழல் எழ நெருப்பை கக்க வருகின்ற கொடுமை காட்டும் யமன் என்ற பாதகந்தானோ அல்லது யுகாந்த காலத்தில் யுக முடிவில் மிக்கு எழுகின்ற வடவா அனலமோ வடவா முகாகினியோ ஒப்பற்ற இவன் என்று யாவரும் அஞ்சும்படி பிசித அச்சனர் மாமிசத்தை உண்பவராகிய அரக்கர்களின் பூபதியாகி அதாவது அரசனாகி தேவர்கள் யாவரும் அறையோ அறையோ என்னுடன் போருக்கு வாருங்கள் போருக்கு வாருங்கள் அரி அயன் முழுதுக்கும் திருமால் பிரம்மன் முதலானோர் யாவருக்கும் அல்லது யாவரும் போருக்கு வாருங்கள் போருக்கு வாருங்கள் எழு புவி எனப்பட்ட மூவேழு உலகத்தினரும் போருக்கு வாருங்கள் போருக்கு வாருங்கள் புறவாரும் என்னுடன் சண்டை செய்ய வாருங்கள் என்று கூச்சலிட்டு வருகின்றானே அந்த ஒப்பற்ற துஷ்டனாம் சூரன் முறையோ முறையோ எங்களை காத்தருள வேண்டும் காத்தருள வேண்டும் என்று வட குலகிரி எட்டு வடக்கில் உள்ள இமய மந்திரம் கைலாசம் விந்தியம் நிடதம் ஏமகுடம் நீலம் கந்தமாதனம் எனப்படும் அஷ்டகுல பர்வத வாசிகளும் அபிதா அபிதா என அடைக்கலம் புறந்தருள்க அடைக்கலம் புறந்தருள்க என்று முறையிட அந்த முறையீட்டுக்கு இறங்கி ஒப்பற்ற வேலாயத்தை செலுத்திய அரசே தேவர்களின் பெருமாளே முக்தி தருவாய் அப்படின்னு வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்ப இந்த பாடல்ல சொல் அழகு. முதல்ல மயில் பெற்ற மயில் வாகனன் சார், ஒரு மயில் பெற்ற மயில் வாகனம் என்ன ஒரு ஒப்பற்ற மயில் பெற்ற ஒப்பற்ற மயில் வாகனம் என்ற சொல்ல அழகு. குலகிரி தரும் அபிராம மயூரம்பர் திருப்பூர்ல. அப்புறம் இது மட்டும் இல்லை, மேலும் மயிலாப்பூர்லையும் மாயூரத்திலையும் உமாதேவி ஆஹ் மயில் உருவோடு சிவபெருமானை பூஜித்தது இங்கு நம்ம நினைவில் கொள்ள வேண்டியது. புண்ணியம் காணல் மடமயிலை கட்டிடம் கட்டிடம் கட்டிட்டு இடம் கொண்டான் கபாலீச்சுரம் அமர்ந்தான் அப்படிம்பார் சம்பந்தர். அந்த வார்த்தைகளை மேற்கோளாக நாம் கொள்ள வேணும். அடுத்தது இந்த பாடல்ல மயிலை புராணத்துல பார்வதியோட அர்ச்சனை வருது. எப்படி வருது? கண்ணியம் நின்று நின்பன் கழல் தனக்கு அன்பு வேண்டும், மன்னிய மயிலா பூசை வகுத்தலா மயிலை என்றே துண்ணுமித்தலத்தை மேலோர் சொற்றிட வேண்டும், எம்மை முன்னினோரெல்லாம் ஏத்து முக்தி அடைதல் வேண்டும் பர். இமய செல் செல்வி மங்கையாய் வழிபட்டேத்தும் இது துலா பொன்னித்தானம் பர். தொல்லி துலா பொன்னித்தானம்னா ஐப்பசி மாதத்துல காவேரி, அது ஸ்தான ஸ்தலம். மா ஐப்பசி மாதத்துல காவேரி, ஸ்தானஸ்தலம் வந்து மாயூரம். இது வந்து திருவிளையாடல வருகிற ஒரு அற்புதமான மேற்கோள். கிருத்திகை அறுவரு அறுவரும் எடுக்க, அதனாலதான் இதுல வந்து ஆறு மாதருக்குங்கிறார். கிருத்திகேயர் அறுவரும் எடுக்க அவர் ஒருவருக்கு ஒருவர் ஓரோர் புத்திரனானவன்பர். எங்க நம்முடைய திருவகுப்புல, குறிப்பா வேடிச்சிக்கான வகுப்புல சொல்வார் சுவாமி. அது ஒரு அற்புதமான மேற்கோள், அதை நினைவில் கொண்டு. அடுத்தது மா அனுபவம்ங்கிறார். அதாவது விட இயலாது பெண்ணாசையை வெல்வது மிக அரிது அப்படின்னு சொல்றார். தொடிக்கை மடவார் இடத்து காமத்தை விளையாத கருத்தினரார் அப்படின்னா அறிவு பொத்திய மெய் உளத்தினரும் பொறியை பொறி ஐந்தும் நிலைகலங்கி பித்தனர் பித்தினர் ஆக வரும்பார் விநாயக புராணத்துல. துறந்தவர்க்கும் உடல் முழுதும் தோல் நேர்ந்த முதுமையர்க்கும் அறந்தலை நின்றாக்குனர்க்கும் அழி பிணியில் உழ உழக்குனர்க்கும் சிறந்த பரத்தையர் கலவி செய்யாமை உருமேனும் மறந்துடையும் அவர் விழிக்கு வாடாத மனம் இல்லை அப்படின்னு விநாயக புராணத்துல மீண்டும் ஒரு மேற்கோள். முனிவர்கள் மனவலி கரைய ஒருபொழுதும் விடலருது எனும் அனுபவம் பார் திருப்போள். அடுத்தது அறையோ அறையோ, அறைகூதல் போருக்கு அழைத்தல். அருமுனையாள் அறைகூவினபின் செருமுனை மேல் வாழ் சென்றென்றும்பர் புறப்படுன்பால். அடுத்தது வலிய அழைத்தல், வலிய அழைக்கிறது. அங்கனம் அந்தனாய் அறைகூவி வீடரும்பார் திருவாசகத்துல. வலிய இமையர் அனைவருக்கும் அறையோ அறையோ, அரியன் முழுதுக்கும் அறையோர், அப்படி வலிய அழைக்கிறார். அது சொல்றார். இந்த பாடலோட பின்பகுதி ரொம்ப அற்புதமான வார்த்தைகளை வச்சு சுவாமி ரொம்ப சிறப்பா இந்த பாடலுடைய பின்பகுதியை கட்டமைச்சிருக்கார். அடுத்தது அபிதா. இது நம்ம அபிதா, அபிதாங்கிறது அபிதான். இது ஆபத்தில் முறையிட்டு கூறும் சொல். இறைவனை நினைத்து ஆபத்தில் முறையிட்டு கூறும் சொல். ஓலமிடும் ஒரு ஓலச்சொல். இறைவனை நினைத்து ஓலமிடுகின்ற ஒரு ஓலச்சொல். நஞ்சம் அஞ்சி ஆவ எந்தாய் என்று அவிதாயிடும் நம்மவரேம்பர் திருவாசகத்துல. இது போல சிவதா சிவதா அப்படின்னு வரும். மரளிக்கிரை நீள் நெ செஞ்சே வடியாய் சிவதா சிவதாம்பர் பெரிய புராணத்துல. அடுத்தது நாதமுறையோ நடமாடும் பாதமுறையோ போதமுறையோ புராண வேத முறையோ என விழித்து முறையிட்டம்பர் திருவிளையாடல்ல.
திருவிழாபுரத்தில். அதே மாதிரி தான் அந்த முறையோ முறையோ என வரும் ஒரு துஷ்டன் முறையோ முறையோ அப்படின்னு சொல்ற இடத்துல இந்த மேற்கோள் ஞாபகம் வச்சுக்கணும். இப்படி பல அற்புதங்களை கொட்டி வச்சிருக்க இந்த பாடல். இந்த பாடல்ல சுவாமி என்ன கேட்கிறார் அப்படின்னா, எனக்கு முக்தி தருவாய் அப்படின்னு வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். அப்ப இந்த பாடலுடைய பின்பகுதியெல்லாம் நிறைய அற்புதமான விஷயங்களை சுவாமி வைக்கிறார். பொன்மலையாகிய சிறந்த மேருமலையோ சக்கரவாளகிரியோ கடல்தானோ விஷத்தை உச்சியில் கொண்டதும் முற்றிதுமான பெரிய இருட்டாகுமா, வில்லை போன்று போர்க்கென்று அமைந்துள்ள கொலை செய்ய வல்லதுமான மூன்று நுனிகளுடைய வேல் போன்ற கண்களின் கொடிய பார்வை நெருப்பை கக்க வருகின்ற கொடுமை காட்டுகின்ற யமன் என்ற பாதகந்தானோ, யுகமுடிவில் மிகுந்து எழுகின்ற வடவாமுகாகினியோ ஒப்பற்ற இவன் என்று யாவரும் பயப்படும்படி மாமிசத்தை உண்ணும் அரக்கர்களின் அரசனாகிய சூரன் தேவரில் யாவரும் போருக்கு வாருங்கள் வாருங்கள், திருமால் பிரம்மன் முதலியோர் யாவரும் போருக்கு வாருங்கள் வாருங்கள், மூவேழு உலகத்தினரும் போருக்கு வாருங்கள் வாருங்கள், என்னுடன் சண்டை செய்ய வாருங்கள் என்று கூச்சலிட்டு வருகிறான். அந்த ஒப்பற்ற துஷ்ணாகி சூரன் எங்களை காத்துள்ள வேண்டும் காத்துள்ள வேண்டும் என்று வடக்கில் உள்ள அஷ்டகுல பர்வதவாசிகளும் அடைக்கலம் அடைக்கலம் புறந்தருள காத்தருள என்று முறையிட ஒப்பற்ற வேலாயத்தை செலுத்திய அரசனே தேவர்கள் பெருமாள். இது வந்து சுவாமி வந்து ஒரு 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 நூதனமான முறையில் இந்த பாடல் அமைச்சிருக்கார். அதாவது ஒரு பேச்சு வழக்கில் ரொம்ப அற்புதமா தேவருடைய கூற்றாக இந்த பாடலை ரெண்டாவது பகுதி வைக்கிறார். முதல் பகுதியில எம்பெருமானுடைய பராக்கிரமங்கள் அதை அழகா சொல்றார். வார்த்தை பிரயோகம், மயில் பெற்ற உமாதேவி பெற்ற மயிலை வாகனமாக உடையவனை, கார்த்திகை பெண்கள் ஆறு பேருக்கும் ஒப்பற்ற குழந்தையே, உள்ளமுருகின்ற பக்தர்களின் நட்பாளனே, நான் உன்னை மறக்க மாட்டேன்னு உன்னை போற்று செய்து மனமுருகுதல் ஒரு சிறிதும் அல்லாதவன் நான், தரித்திரம் பிடித்தவன் நான், நல்வினை தீவினை எனும் இரண்டு வினைகளின் இடையே சிக்கிக் கொண்டிருக்கும் கொடியவன் அடியனாகிய நான், அறிவில்லாதவன், அத்தகையவனாகிய நானும் பெற்று உய்ய முக்தியை தருவாயின்னு முதல் பகுதியில வேண்டார். அது ரெண்டாவது வரியிலே இந்த பாடல வேண்டுதல் வைக்கிறார். அடுத்த ரெண்டு வரியில சொல்றார், கலவியை விட முடியல, பவளம் போன்ற வாயுடைய இளம் பெண்களின் மூங்கில் போன்று செழித்து வளர்ந்துள்ள அழகிய இரண்டு அழகிய இரண்டு புயங்களையும் தழுவி அமுதம் போல இனிப்பை கொண்ட கொவ்வைக்கனி போன்ற வாயை நெருங்கி அனுபவித்து படுக்கையில் சேர்ந்து கழிக்கும் காம இச்சை என்னும் பெரிய கடல்ல மூழ்கி எப்போதும் நெருங்கியுள்ள அழகிய மார்பகங்களில் படியும் புணர்ச்சியின் இன்பம் கொஞ்ச நேரமே நீடிக்கின்றது என்றாலும் அது பெரிய இயற்கையாகவே விரும்பப்படும் நிகழ்ச்சி இன்பமாகும். இதை கொஞ்சமும் விட்டொழிக்க முடியவே முடியாது. அதற்கு அப்படிப்பட்ட எனக்கு நீ நானும் உய்ய முக்தியை தருவாயின் வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருவடிக்கு காணிக்கை செய்வோம். குருநாதர் அருணா பெருமாள் முருகாசனம்.